அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஓபிஎஸ் ஆதரவாளரான முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்தினம் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைந்தார். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், முழு விவரங்கள்.
அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளராக இருந்த சுப்புரத்தினம் தற்பொழுது திமுகவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் அண்ணா அறிவாலயத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். இவர் பழனி சட்டமன்ற தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக அதிமுகவில் இருந்தார். அதன் பின்னர் தற்பொழுது தொடர்ந்து ஓபிஎஸ் உடைய ஆதரவாளராக அவருடைய அணியில் இருந்த நிலையில தற்பொழுது அங்கிருந்து விலகி திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் முன்னிலையில் அவர் தற்பொழுது திமுகவில் இணைந்திருக்கிறார். அதே போல பாலகங்காதரன் என்ற முன்னாள் அதிமுக சிவகாசி சட்டமன்றத்துடைய உறுப்பினராக இருந்த பாலகங்காதரனும் அதிமுகவிலிருந்து விலகி தற்பொழுது தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டிருக்கிறார். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழல்ல இரண்டு முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவில் இணைந்திருப்பது அரசியல் முக்கியத்துவம் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.